Hi செல்குட்டீஸ், welcome back to channel. இன்னைக்கு எங்கே போகிறோம்? நம்ம ஸ்கூலுக்கு போகல, ஷாப்பிங் போகிறோம். PARVIKA வந்து மண்டேலேருந்து ஸ்கூல் ஓப்பன், ஸ்கூலுக்கு போகிறா, ப்ரீகேஜி போகிறா. ஸோ அவளுக்கு இன்றைக்கி என்ன தேவைன்றத ஒரு திங்ஸ் வாங்க போகிறோம். அப்புறம் வீட்டுக்கு இல்லாததெல்லாம் கொஞ்சம் வாங்கலாம். பாப்பா கூட இன்னைக்கு ஷாப்பிங் சொல்லு. ஷாப்பிங் அங்கே போய் என்ன எடுப்ப? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும் ஸ்கூலுக்கு? என்ன வேணும்? ட்ரெஸ், ஷூ வேணுமா மேடம்க்கு? ஷூ வாங்கிட்டு அப்புறம் லஞ்ச் பேக் எல்லாம் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, போயிட்டு என்ன பண்ணுறோம் பார்ப்போம். இன்னைக்கு வீடியோவில் நான் தான் கேமராமேன். அக்கா உங்கள் ஹஸ்பண்ட் கூட வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னா அவர் வரமாட்டார் வீடியோக்கு, அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால நானும் பாப்பா மட்டும் வருவோம். அப்பப்போ வீடியோவில் வருவாங்க. ஓகே, இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். என்னது யாரு? சரி வாங்க போயிட்டு பார்ப்போம், டைம் ஆயிடுச்சு.
தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
எங்க போகிறோம்? வண்டியில் போயிட்டு இருக்கோம், வண்டியில் போயிட்டு இருக்கோம், வண்டியில் போயிட்டு இருக்கோம். வா. அப்பாட்ட போங்க போங்க, அது வேண்டாம். பாப்பா கேடு. அது இல்லை. எனக்கு இருக்கு. என்னது வேண்டாம்? ஷாப்பிங் வந்துட்டோம், எடுத்துட்டு இருக்கோம். பாப்பாக்கு சோப்பு பார்த்துட்டோம்.
என்னதுப்பா வேண்டாம், எதுவுமே வேணான்ற. உனக்கு வாட்டர் can பாப்போமா? வாட்டர் can போ, நேராக போங்க. ம், போங்க போங்க, இங்கிட்டு வாங்க, இங்கே இருக்கோம். வா, ஓடக்கூடாது, விழுந்துருவேன். ஆமாம்.
ஏய், அது இருக்கு. தூக்கவே மாட்டேன்.
என்னம்மா, என்னது பொம்மை வேணுமா? வேணாம் உனக்கு, வேற பென்சில் எடுப்போம், கலர் பென்சில். PARVIKA, பென்சில் எடுப்போம் டி. பென்சில் பென்சில். பொம்மை வேண்டாம், வச்சிரு, அப்பா அடிப்பாங்க. வேணாம் பாப்பா. இங்கிட்டு வா, உனக்கு வாட்டர் can பார்ப்போம். வாட்டர் பாட்டில் ஸ்கூலுக்கு அதான் வேணும், வா.
சைக்கிள் பிடிக்கிட்டு போயிடுவோம். அப்புறம் சாப்பிடுவோம், வை வீட்டுக்கு சாப்பிடுவோம். சைக்கிளை பிடிக்கிட்டு போயிடுவாங்க.
கிளிப் எதுவுமே நல்லாவே இல்லை. ஏதாவது எடுக்கலான்னு பார்த்தா ஒன்றும் எடுக்க விட மாட்டோங்களே.
என்னம்மா? ஓ, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோ.
இது ஓகேவா? நல்லா இருக்கா? ஆ, ஸ்நாக்ஸ் பாக்ஸு.
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இது ஓகேவாம்மா?
குட்டியா பாரு.
கலர் ஓகேவா? சரி, வாட்டர் can உனக்கு எது பாரு?
ஆமா, அவளுக்கு இது பண்ண உரியிற மாதிரியே எடு. ஒரு ஒரு இது நல்லாவே க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. அப்படிதான் என்னதுலயே இருக்கும். வேற மாடல்ல எடு. அது வேணாம் இப்போ உனக்கு. பாக்ஸ் இப்போ வேணாம். இது வேணாம் பாப்பா இப்ப.
போடு போடு போடு. எல்லாமே உள்ள அந்த இது மடங்கியே இருக்கு. இதுவா?
இங்கே அவ்வளவா இது இல்லை water can collection. Kinder Joy போகையில ஏய் பாப்பா கீழே விழுந்துட்டாச்சோ, அழுகுறாங்க. தங்க பிள்ளையாடி, தங்க பிள்ளையாடி. சரிம்மா சரி, அங்கே போய் உனக்கு வேற நிறைய வாங்கி தரேன் என்ன? இந்த கடையில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். இன்னும் நாங்கள் வேற கடைக்கு போகிறோம். சொல்லு போகிறோம், சொல்லு போகிறோம். சரி அங்கே போயிட்டு பார்ப்போம். போடுங்க.
ம், கையெடு.
சூப்பர். இங்கே பாரு, அம்மா பாரு.
ஏக்கா இந்த மாதிரி சின்னது.
என்னம்மா லஞ்ச் பேக் அந்த அக்கா எடுக்காங்க, போ பாரு. ஸ்நாக்ஸ் டப்பா அப்பாட்ட போய் கேளு.
இந்த ஒரு என்ன வச்சுருக்காங்க.
இந்த கால் பொம்மைலாம் போட்டிருக்கு.
எது அது பெருசு பாருங்க.
இந்த மாடலில் சின்னது இல்லையோ?
இந்த மாடலில் சின்னது இல்லை, அது இதே சைஸ் தான். அப்போ இருந்தது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு.
இதெல்லாம் என்னது?
பேக், ஸ்கூல் பேக் மாதிரி சின்ன பிள்ளைங்க.
பேக் இருக்கு அவளுக்கு. இப்போ லஞ்சு பேக் மட்டும்தான் வேணும்.
அது பேக்கு பிளாக் மாதிரி.
லஞ்சு பேக் மட்டும் ஃபுல்லாக பிளாக்கு தான் இருக்கோ?
பிளாக் இல்லை, இந்த கலர் தான் இருக்கு.
ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணி
PARVIKA, இவளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும்தான்.
இதுவே எல்லாமே பெருசு தான், இருக்கிறதுலே சின்னது இதுதான்.
பெருசாக வேணாம், சின்னதுதான். இது ஓகேவா? கொடுங்க.
அது மனசு பாப்போம்.
ஹாய்.
என்ன மாதிரி?
வேணாம் வேணாம்,
இது ஓகேவாம்மா?
பாப்பா நீ அதை பாரு ஃபஸ்ட்டு வாங்குவோம். அது வீட்டுக்கு போகையில வாங்குவோம்.
இது வேணுமா?
அது ஓகேவா? அந்த இதை பாரு, நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆமாம், அது இப்போ இவ சின்ன புள்ள. அவட்ட கொடு கையில். ஏய், அந்த பேக்கை வாங்க, உடச்ச போகிறான்.
பேசு.
பேசு அதில். அங்கே எங்கே போகிற? நீ பேசு, நீ பேசு. பாய், அம்மா போகிறேன். வர மாட்டியா கடையில இருந்து? வா பாப்பா. எங்கே போடுற? என்னது வேணும்? அது வேண்டாண்டி, இது வேணுமா? பேசுமா இது? என்ன பேசும்? ஹரிகா முட்டாய். ஹாய் பர்விகா. ஏய் சூப்பரா இருக்கு. அப்பா
பாப்பா இங்க வா, கேன் தருவா.
வாங்கியாச்சு எல்லாமே. பாப்பா உன்னோடதெல்லாம் எடுத்துட்டு வா, பாப்பா என்ன வாங்கியிருக்கேன்னு போ. வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எத்தனை மணிக்கு போனோம் அம்மு?
7 மணி இருக்கு.
7:30க்கு போனோம். இப்போ டைம் வந்து 10 மணி. அப்படி என்ன வாங்கியிருக்கோன்னு தெரில. வாங்க என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாமா? என்ன வாங்கியிருக்கோம் பார்க்கலாமா? வாங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிறது வாங்கியிருக்கா. பொம்மைக்கெலாம் பெயிண்ட் அடிப்பாங்கள்ல, பெயிண்டிங், அது ஒரு பேக்கு. அப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் பிங்க் கலர், எனக்கு பிடிக்குமே அப்படின்னு எடுத்துட்டேன். அப்புறம் வந்துட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ். அவளுக்கு வந்து லஞ்சு கிடையாது, வீட்டுக்கு வந்துடுவா. ஸோ ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கா இது? நல்லா இருக்கா? என்னது வேணும்? மேலே ஏறி வா. நல்லா பெருசாக இருக்கு. ஃப்ரூட்ஸு இல்லை ஏதாவது போட்டு விட்றதுக்கு.
அப்புறம் வந்துட்டு வாட்டர் can சொல்லிட்டேன். வேறு என்ன வாங்கியிருக்கோம்? வேறு என்ன வாங்கியிருக்கோன்னா ஷூ, பாப்பாவுக்கு ஷூ வாங்கியிருக்கோம். வேறு வந்து lunch bag.
Shoe போட்டு பாரு, அது என்னதியா?
அவ்வளோதான்.
ஷூ போட்டு பாரு.
இவ்வளோதான் வாங்கியிருக்கோம். பாப்பா வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்கா. வந்து இது ஜூஸ் ஊற்றி கொடுக்கறதுக்கு, ஸ்கூலில் இல்லைனாலும் வீட்டில் குடிச்சுப்பா அப்படின்னு ஒன்று எடுத்தோம். அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கலை. இன்றைக்கி ஷாப்பிங் அவ்வளோதான். பாப்பாவுக்கு தான் எல்லாமே வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கியிருக்கு, அவ்வளோதான். ஊருக்கு போயிட்டோன்றதுனால எதுவுமே வீட்டில் இல்லை. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். என்னம்மா?